இவங்க வலுவான ஒரு அமைப்பாக இருக்காங்க ஜாக்டோஜியோ. அதில் பல லட்சம் வாக்குகள் இருக்குது. ஒரு வேளை அதை நிறைவேற்றலை, எதிராக திரும்பிச்சுன்னா பெரிய பாதிப்பு ஏற்படும்னு நினச்சி இதை நிறைவேற்றிட்டாங்க. துப்புரவு தொழிலாளர்கள்லாம் அவங்களுக்குன்னு ஒன்றும் இல்லை, ஒரு வலுவான அமைப்போ எதுவும் இல்லை. சம வேலை சம ஊதியம் கேட்டு ஆசிரியர் போராடுறவங்களையும் ஒரு பொருட்படுத்துகிற மாதிரி இல்லை. அது அந்த கோரிக்கையும் நீண்ட காலமாக இருக்குது. இவங்க எதிர்கட்சியாக இருக்கும்போது நாங்கள் வந்து நிறைவேற்றி தருவோம்னு சொன்னது தான். தேர்தல் அறிக்கையிலே, கடந்த முறை தேர்தல் அறிக்கையிலே இதெல்லாம் நாங்கள் நிறைவேற்றுவோம்னு கொடுத்தது தான். அந்த கோரிக்கையை நிறைவேற்றுங்கன்னு தான் போராடுறாங்க. அது செய்ய மாட்டாங்க. ஏன்னா நமக்கு வந்து நம்மக்கிட்ட இருக்கிற நிர்வாக சீர்கேடு, நமக்கு மாற்று பொருளாதார பெருக்கம் இல்லை.
கட்சியில வந்து
வீதியில வந்து போராடுறாங்க ஆசிரியர் பெருமக்கள், வீதியில வந்து போராடுறாங்க செவிலியர்கள், வீதியில வந்து போராடுறாங்க துப்புரவு பணியாளர்கள். எந்த தாய்மாரும் ஆயிரம் ரூபா கொடுங்க வீட்டுக்குன்னு வந்து வீதியில போராடல. எந்த தங்கையும் வந்து ஆயிரம் ஆயிரம் எங்களுக்கு கொடுங்கன்னு புதுமை பெண் திட்டத்தில் கொடுங்கன்னு கேட்கல. எந்த தம்பிகளும் வந்து தமிழ் மகன் எங்களுக்கு ஆயிரம் ஆயிரம் கொடுங்கன்னு கேட்கல. இதெல்லாம் வாக்கு பறிக்கிறதுக்கான நுட்பம் தானே. பிஜேபி மொத்தமா பீகார்ல பத்தாயிரம் போட்டுச்சு பெண்களுக்கு. உங்களுக்கு மொத்தமா பத்தாயிரம் வங்கி கணக்குல போட்டுச்சு. இது மாசம் மாசம் ஆயிரம் போட்டு ஒரு ஆண்டுக்கு பன்னெண்டாயிரம் கொடுக்குது. ரெண்டும் வாக்குக்கான காசு தான்.
தொடர்ந்து வடநாட்டு இளைஞர்கள் தாக்கப்பட்டு வர்றது வந்து வடநாட்டில் வந்து தமிழர்களுக்கு எதிரான ஒரு பிரச்சனையை தூண்டி விடுறதுக்கான ஒரு சூழ்ச்சி அப்படின்னு சொல்றாங்க. அதை எப்படி பாக்குறீங்க?
இல்லை தொடர்ந்து தாக்கப்படுறாங்கன்னு நீங்க சொல்றதுல நான் ஏற்கல. ஒரு திருத்தணி அந்த பசங்க போதையில பண்ணிட்டாங்கன்னு.
மதுரையில மதுரையில பண்ணியிருக்காங்க,
நேற்று வட நேற்று நடந்திருக்கு நம்ம மேலூர்ல சிவகங்கை திருப்புவனத்தில் நடந்திருக்கு.
சிவகங்கை திருப்புவனத்தில் பண்ணியிருக்காங்க.
அதே மாதிரி அந்த அவங்க வட இந்தியாவிலிருந்து வர்ற இளைஞர்களும் நிறைய இங்கே குற்றங்களை செய்கிறாங்க. இந்த போதைகள் அதிகமாக உள்ள வர்றது காரணமே அவங்களுடைய வருகை ஒரு காரணம். ரெண்டாவது, அவங்க பள்ளிக்கூடத்துக்கு போகிற நம்ம பிள்ளைகள், வீட்டுக்கு காட்டு வேலைக்கு போயிட்டு வர பெண்களை வன் வலுக்கட்டாயமாக வன்புணர்வு செய்கிறது, தாக்குறது. காவல்துறையே வட இந்திய இளைஞர்களெல்லாம் சேர்ந்து தாக்கும்போது நீங்கள் இதை கேள்வியை வைக்கலையே. விரட்டி விரட்டி நம்ம பிள்ளைகளெல்லாம் அடித்தாங்கல்ல, அப்போல்லாம் நீங்கள் கேட்கலையே. அதனால் நீங்கள் வன்முறையை நம்ம ஊக்கப்படுத்தலை, அது பிழை. அதை வந்து அரசு தடுத்து கண்டிக்கணும். யாரையும் தாக்கி அழிக்கிறது, அடித்து விரட்டுறதெல்லாம் நம்ம நோக்கம். ஒவ்வொருக்கும் உரிய பாதுகாப்பு இருக்கணும். ஆனால் எங்களுடைய இது வந்து வட இந்திய இளைஞர்கள், வட இந்தியர்கள் அதிக வருகை வந்து தமிழ் இனத்திற்கு ஏற்கனவே இது தாய் நிலத்திலே அரசியலும் அதிகாரம் இல்லாமல் அடிமையாக இருக்குது இந்த இனம். இதுக்கன்று இல்லை, சும்மா நாடுன்னு ஒரு பேர் இருக்கும், இதுக்கு ஒன்றும் இல்லை. ஆழமாக பார்த்தீங்கன்னா இந்த நிலை நீடிக்கும் போது இப்போ இந்த சிறப்பு வாக்காளர் திருத்தத்தில் அவங்க எல்லாருக்கும் வாக்குரிமை கொடுத்துக்கிட்டு வரும்போது என்ன வரும்னா, இந்த நாட்டினுடைய அரசியலும் அதிகாரமும் மறுபடி வட இந்தியர்கள்ட்ட போகும். இது ஹிந்தி பேசுகிற இன்னொரு மாநிலமாக மாறும். ஏற்கனவே எல்லா இடங்கள்லையும் இந்தி இருக்கு. எல்லா இடங்கள்லையும் சாதாரண பெட்டி கடை, காட்டு வேலை, தோட்ட வேலை, எல்லா இடத்துலையுமே வட இந்தியர்கள் வருகை வந்துருச்சு. தவிர்க்க முடியாத கூலியா வேலையாட்களாக மாறிட்டாங்க. ஏன்னா நம்மளை நுட்பமாக உழைப்பிலிருந்து வெளியேற்றிட்டான். உங்களுக்கு புரியுதுல்ல? சும்மா உட்காந்துருக்க ஆசரன்ட்டான். அப்போ அந்த இடம் வேலை அப்படி இருக்கு, தேவை எது இருக்குது, அவன் வந்து அந்த இடத்த நிறைச்சிட்றான். அப்படிங்கும்போது ஒன்றுமே பண்ண முடியாது. அவன் இங்கே வீடு எடுப்பான், இங்கேயே தங்குவான், இங்கே குடும்ப அட்டை எடுப்பான், இங்கே வாக்குரிமை எடுப்பான். அப்போ அவன் ஒரு நாட்டினுடைய அரசியலையும் அதிகாரத்தையும் அவனே தீர்மானிப்பான். தானாக அதிகாரம் அவன் கைக்கு போயிடும். நான் ஏற்கனவே அடிமையாக இருக்கேன், நான் மேலும் அடிமையாகி அப்போ நாடற்ற நிலமற்றவனாக அடித்து விரட்டப்படுவேன். இது நடக்கும். நீங்கள் சொந்த மண்ணில் இருந்து நான் பதிவு பண்ணுறேன், எழுதி வைங்க. இன்னொரு பத்து ஆண்டுகளில் இது நடக்க வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இந்த திராவிட அதிகாரங்கள் வந்து அதை தடுக்காது.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.